நம்மள நிறைய பேருக்கு தொடர்ந்து கம்ப்யூட்டரில் தான் எனக்கு வேலை இருக்குது. அதே மாதிரி சில வகையான மொபைலில் வந்து எனக்கு வேலை இருக்குது. ஸோ டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வந்து இருக்கணும். ஆனால் எனக்கு கழுத்து வலி இருக்குது. கழுத்து வலின்னு போனாலே வந்து எனக்கு ஃபோனை வந்து பார்க்கக்கூடாது, இல்லை ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணக்கூடாது, ஸோ கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதுதான் என்னுடைய வேலை, இதை எப்படி நான் வந்து அவாய்ட் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரியான ஒரு கேள்வியோட நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வராமல் எப்படி தவிர்க்கிறது? ஸோ நீங்கள் உட்காரக்கூடிய பொசிஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு ஆர்ம் ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சேரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். உங்களுடைய அந்த கம்ப்யூட்டர் வந்து உங்கள் ஐ லெவலில் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி கீபோர்டோ இல்லை மவுஸோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ தேவைப்பட்டால் வந்து பேக்கில் வந்து அந்த கர்வேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாவது எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம ஒரு சின்ன பில்லோ வச்சுக்கிறதோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அந்த ஸ்பைன் வந்து கரெக்டாக அதனுடைய பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அடுத்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஆஃபீஸ்லேயே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இடது கையை கீழே வச்சுட்டு வலது கையை வந்து மேலே வச்சுட்டு ஸோ கழுத்து பகுதியை வந்து வலது பக்கமாக திருப்பி 6 முறை ஒரு ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடணும். அதே மாதிரி இடது பக்கமாக, ஸோ வலது பக்கம் இடது பக்கம் மேல் நோக்கி கீழ் நோக்கி, ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பொசிஷன்லேயும் ஒரு 6 முறை ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து விடும்பொழுது நம்மளுடைய தண்டுவடம் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த ஒரு எக்ஸசைஸை நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னாலே நம்ம ரொம்ப நேரம் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வராமல் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.